தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ANBUMANI ராமதாஸ் வலியுறுத்தியிருக்கிறார். அது குறித்தான அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், கள நிலவரம் என விவரிங்க.
வணக்கம். சென்னை வள்ளுவர் கோட்டத்துல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் சமூக நீதி கூட்டமைப்பு கட்சிகள் இணைந்து நடத்தும் தொடர் முழக்க போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதை பாட்டாளி மக்கள் கட்சி ஒருங்கிணைத்திருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ANBUMANI ராமதாஸ் மற்றும் பாமக சட்டமன்ற உறுப்பினர்கள் இதுல கலந்து கொண்டிருக்கின்றனர். அவர்களை தவிர்த்து தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழக துணை பொதுச் செயலாளர் செந்தமிழன், புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி, இந்திய ஜனநாயக கட்சியின் தலைவர் ரவி பச்சமுத்து உள்ளிட்ட கட்சி தலைவர்களும் கலந்து கொள்ள இருக்கின்றனர். மேலும் சமூக நீதி கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் அதிக அளவில் குவிந்திருக்கின்றனர். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் இந்த வள்ளுவர் கோட்டத்துல நடைபெறக்கூடிய இந்த போராட்டத்துல கலந்து கொண்டிருக்கின்றனர். எந்தவித சட்டம் சார்ந்த விஷயங்கள் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணிகள்ல ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர். போக்குவரத்து காவலர்களும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படாமல் இந்த போராட்டம் நடைபெறுவதை உறுதி செய்வதற்காக பணியில ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர். பல கட்சிகள் சார்பாக இந்த தொடர் முழக்க போராட்டம் என்பது நடைபெறுவதையொட்டி அந்தந்த கட்சிகளை சார்ந்த தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் இந்த போராட்டத்துல பங்கேற்றிருக்கின்றனர். கலந்து கொண்டிருக்கக்கூடிய நிர்வாகிகள் அனைவருமே இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது தமிழகத்துல எந்த அளவுக்கு அவசியம் என்பது குறித்தும் அதனுடைய தேவைகள் குறித்தும் உரையாற்ற இருக்கின்றனர்.
சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என பாமக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் விவரிக்க கேட்டோம். விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
வலியுறுத்தி சமூக நீதி கூட்டமைப்பு, சமூக நீதி கூட்டமைப்பு கட்சிகளின் போராட்டம், கட்சிகளின் போராட்டம் வெல்லட்டும் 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 வெல்லட்டும். சமூக நீதி போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும். தமிழக அரசே திமுக அரசே, தமிழக அரசே திமுக அரசே, உடனடியாக உடனடியாக சாதி வாரி மக்கள் தொகை கணக்கை எடு, கணக்கை எடு, கணக்கு எடு, கணக்கு எடு. சமூக நீதியை காப்பாற்ற சாதி வாரி கணக்கை எடு. சமூக நீதி அரசு என்று பெருமை கொள்ளும் திமுக அரசு, கணக்கு எடு, கணக்கு எடு, சாதி வாரி கணக்கு எடு. சமூக நீதி அரசு என்று பெருமை கொள்ளும் திமுக அரசு, கணக்கு எடு, கணக்கு எடு, சாதி வாரி கணக்கு எடு. கணக்கு வேண்டும், கணக்கு வேண்டும். அறுபத்தி ஒன்பது விழுக்காட்டை காப்பாற்ற கணக்கு வேண்டும். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சமூக நீதிக்கு எதிரான திமுக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சமூக நீதிக்கு துரோகம் செய்யும் திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
தொடர்ந்து நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம்.